தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் செய்யும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களை நம்மளால் ஈர்க்க முடியும். இதை தொடர்ந்து பண்ணுறதுன்றது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் லைஃப்பில். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக ஜென்மதாரை வழிபாடுகள் செய்யும் பொழுது உடல் உபாதைகளிலிருந்தும் நம்ம காப்பாற்றிக்கலாம். நிறைய முன்னேற்றத்துக்கான வழிவகை செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான தன்மை இந்த ஜென்மதாரைகளுக்கு உண்டு. கண்திருஷ்டியிலேருந்து போக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயமும் இது செஞ்சு கொடுக்கும். ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது முருகருடைய வழிபாடு, குபேரருடைய வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது பல நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து வாய்ப்பாக கிடைக்கிறத கண் கூட பார்க்க முடியும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு சம்பத்து தாரை இரண்டாவதாக வரக்கூடிய தாரை உபயோகம் நம்ம தொடர்ந்து பண்ணும்பொழுது பணத்தடைகள், அடிக்கடி தடையாயிட்டு தான் பணம் வருது, அப்படியே நார்மலாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியா இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான இன்கம் ரெகுலராக வர்றதுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி பெரியவர் வழிபாடு, காமதேனு வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடை தொடர்ந்து பண்ணும்பொழுது பணத்தடைகள் நீங்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து நான்காவதாக வரக்கூடிய சேமதாரி. சேமதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பூர்வீக கர்மாக்கள் காரணமாக தான் நிறைய விஷயங்கள் நமக்கு கரெக்டாக நடக்காமல் தள்ளி தள்ளி போகிறது, நிறைய அலைக்கழிப்புகள், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே பூர்வீக கர்மாக்களால் தான் நடக்குது. ஸோ நான்காவதாக வரக்கூடிய இந்த சேமதாரை வழிபாடுகள் நீங்கள் பண்ணும் பொழுது தடைகள் விலகிறதையும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை அட்ராக்ட் பண்ணுறதையும் பார்க்கலாம். கர்மாக்களிலிருந்து நம்ம விடுதலை பெறலாம். இதற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு, அனுமன் வழிபாடு. நம்ம குடும்பத்தில் இறந்தவர்கள் முன்னோர்கள் இருப்பாங்களே, அவங்க படத்தை வச்சு வழிபாடுகள் பண்ணுங்கள். அவங்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணுறது. அதுக்கப்புறம் ஹனுமனுடைய வழிபாடு. இந்த விஷயங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது கர்மாக்கள்லேருந்து நம்ம விடுபடுறதையும் கரெக்டாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து சாதகதாரை. சாதகதாரை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்பொழுது நிறைய நல்ல விஷயங்களை நம்மளால் ஈர்த்துக்க முடியும். பாதகமான சூழ்நிலைகளில் கூட இந்த சாதகதாரை அப்படின்றது நமக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான தன்மை இந்த தெய்வத்துக்கு உண்டு. அதில் மகாலட்சுமி மற்றும் பிள்ளையார் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க பட்சத்தில் எல்லா சூழ்நிலைகளும் சாதகமாக மாறத்துக்கு உண்டான தன்மை இருக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மித்திரதாரை மற்றும் பரமமித்திரதாரை, இதில் வரக்கூடியது ராகவேந்திரர், சிவன் மற்றும் துர்க்கை. இந்த மூன்று தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு செய்யிட்டு இருக்க பட்சத்தில் உங்களுக்கு தோல்வியாக நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களில் திடீர்னு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் லைன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது திடீர்னு ஒரு ஆதரவு கிடைக்கிறது, நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான நபர்கள் வர்றது, இது எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுக்கறது இந்த மித்திரதாரைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இந்த மித்திரதாரைகள் வழிபாடு பண்ணும்பொழுது நிறைய நன்மைகள் நம்ம தோல்வியுற சமயத்தில் நமக்கு கிடைக்கிறதை கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.